இந்த செய்தியை வழங்குபவர்கள்
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
விருத்தாச்சலம் அருகே நின்று கொண்டிருந்த லாரி மீது டாடா ஏசி வாகனம் மோதி ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பகுதியைச் சேர்ந்தவர் ஞானப்பிரகாசம். இவர் டாடா ஏசி வாகனத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த தினேஷ், பிரபு 3 பேரும் வடலூர் கோழி சந்தைக்காக காங்கேயத்திலிருந்து இரவு நேரத்தில் புறப்பட்டு வடலூர் நோக்கி வரும் பொழுது விருத்தாச்சலம் அருகே கோமங்கலம் கிராமத்தில் நின்று கொண்டிருந்த லாரி மீது டாடா ஏசி வாகனம் மோதியதில் ஓட்டுநர் ஞானப்பிரகாசம் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அதில் பயணம் செய்த தினேஷ், பிரபு பலத்த காயமடைந்தனர். பின்னர் அவர்களை மீட்டு விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று மேல் சிகிச்சைக்காக பிரபு சேலம் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த விபத்து குறித்து விருத்தாச்சலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டத்தில் மிகவும் பதற்றமான தொகுதிகள் என்று கண்டறியப்பட்டுள்ள பகுதிகள் கூடுதல் பறக்கும் படை உருவாக்கப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்படும் என்று கடலூர் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பதிவு செய்யப்பட்ட மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மாநில அரசியல் கட்சிகளுடன் ஆலோசனைக் கூட்டம், மண்டல அலுவலர்கள் மற்றும் தேர்தல் நடத்தை விதிகள் தொடர்பாக அலுவலர்களுக்கான பயிற்சி கூட்டம் கடலூர் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான அருண் தம்புராஜ் தலைமை வகித்தார். நாடாளுமன்ற தேர்தல் முன்னேற்பாடுகள், தேர்தல் நடத்தை விதிகள் தொடர்பாக பறக்கும் படை குழுவினர், நிலையான கண்காணிப்பு குழுவினர் மற்றும் வீடியோ கண்காணிப்பு தொடர்பாகவும் இதில் தேர்தலை நேர்மையாகவும் நியாயமாகவும் நடத்திடும் வகையில் தேர்தல் ஆணையம் வகுத்துள்ள விதிமுறைகள் மற்றும் அறிவுரைகளை கட்டாயம் பின்பற்றும் வகையில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சியினருக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டது. சுவிதா மற்றும் சி விஜில் மொபைல் செயலிகள் குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி எல்லையில் உள்ள கடலூர் மாவட்டத்தில் மது விற்பனையால் அதிக பிரச்சினைகள் ஏற்படும் என்கிற சூழலில் கூடுதல் காவலர்கள் எல்லைப் பகுதிகளில் நிரந்தரமாகவும் வாகன எண்களை பதிவு செய்யவும் அதிக மது விற்பனை எங்கு செய்யப்படுகிறது என்பதை கண்காணிக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது என்றும், அது மட்டுமின்றி தவறு செய்தால் கடும் நடவடிக்கை என்னும் வகையில் குண்டாஸ் நடவடிக்கைகள் உள்ளிட்ட சட்டவிரோத செயல்கள் நடைபெறாமல் இருக்க கடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் தெரிவித்துள்ளனர். மேலும் கடலூர் மாவட்டத்திற்குட்பட்ட கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி, குறிஞ்சிப்பாடி உள்ளிட்ட மிகவும் பதற்றமான தொகுதிகள் என்று தேர்தல் ஆணையமே தெரிவித்துள்ளதால் தேவைப்படும் பட்சத்தில் கூடுதலாக தேர்தல் பறக்கும் படை உருவாக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பில் ஈடுபடுத்தப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தெரிவித்துள்ளார். கடலூரில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை பதிவு செய்ய வசதியாக சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்ட வாகனத்தை தேர்தல் துறை அதிகாரி மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோர் துவக்கி வைத்தனர்.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதையடுத்து தேர்தல் நடத்தை விதிகளும் உடனடியாக அமலுக்கு வந்தது. இந்நிலையில் கடலூர் மாவட்டம் முழுவதும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப்படுகிறதா என்றும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்படுகிறதா எனவும் கண்காணிக்க ஒரு தொகுதிக்கு 3 குழு என்ற அடிப்படையில் 27 கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த கண்காணிப்பு குழுவினர் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை பதிவு செய்ய வசதியாக சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்ட வாகனத்தை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான அருண் தம்புராஜ் மற்றும் மாவட்ட எஸ்பி சிசிடிவி கேமரா பொருத்திய வாகனங்களை துவக்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ், தமிழகத்தில் அடுத்த மாதம் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் வருகிற 20ஆம் தேதி தொடங்குகிறது. தேர்தலையொட்டி கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 24 மணி நேரமும் செயல்படும் வகையில் கட்டுப்பாட்டு அறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அலுவலகத்தை பொதுமக்கள் 1800 425 3168 மற்றும் 1950 ஆகிய எண்களில் தொடர்பு கொண்டு தேர்தல் தொடர்பான புகார்களை அளிக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், நாடாளுமன்ற தேர்தலையொட்டி 1250 இடங்களில் 2302 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மிகவும் பதற்றமானவை என்று அறிவிக்கப்பட்ட 187 வாக்குச்சாவடிகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தெரிவித்துள்ளார்.
உங்கள் ராஜேந்திராஸில் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.